ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெந்தய குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நல்லா மசாலாலாம் வறுத்தரைச்சி டேஸ்டியான வெந்தய குழம்பு சாப்பாடோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த வெந்தய குழம்பு செய்யறதுக்காக ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பேனில் நல்லா 2-2.5 குழிக்கரண்டி வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கருகிடுச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போது அரை டீஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் பார்த்துட்டிங்கன்னா 3 கைப்பிடி தேங்காய், அதாவது அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அதுலேருந்து அளவுக்காக சொல்கிற 3 கைப்பிடி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தேங்காயை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 3 பல் பூண்டு, பெரிய பல்லாக இருக்கங்காட்டி 3 சேர்த்துருக்கேன். நீங்கள் குட்டியாக இருந்தால் 5-6 சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ 3 டீஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்டோடையே நல்லா இந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நெகு நெகு நெகுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு நெகு நெகுன்னு அரைக்கணும். ஏன்னா அதிகமாக தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா நல்லா அரைப்பட்டு வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் குழம்பு ருசியாக இருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பெருங்காய கட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன். நீங்கள் பெருங்காய தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா 1-1.5 கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு ருசியாக இருக்கும். இப்போ பூண்டு வந்து ஒரு 6 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி 3 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கி வரட்டும்.
பாருங்கள், தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வரணும். தக்காளி இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலா வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பாருங்கள் எப்படி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு. அப்பப்போ கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போது ஒரு குட்டி லெமன் சைஸ்க்கு புளி எடுத்து கரைச்சி சேர்த்துக்கலாம். புளி வந்து நம்ம அளவாக சேர்த்துக்கணும். அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு புளிக்குழம்பு மாதிரி ஆயிரும். அதனால ஒரு குட்டி லெமன் சைஸ் புளி மட்டும் எடுத்துருக்கோங்க. உங்களுக்கு அளவு தெரியல அப்படின்னா கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறமா தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி, எந்த திக்னஸில் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்து குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டியான வெந்தய குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா அந்த சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா, இது மாதிரி வரணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது சூடான சாப்பாட்டில் அப்பளத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.